காதலுங்கிற உணர்வு இயற்கையான உணர்வு. ஆனா இந்த மனித சமுதாய கூட்டம் சாதிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி அந்த காதலுக்கு ஏகப்பட்ட இடையூறு வழங்கிட்டு அந்த சாதியை மீறி கலப்பு திருமணம் பண்றா ஆணவ கொலை பண்ணிட்டாங்க. இதை எப்படியாவது நிறுத்தணுமே, என்ன பண்றது? அங்க உள்ள பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சு அந்த சமூகத்துக்கு சட்ட அறிவை போதிக்கணும். சட்டம் உங்களுக்கு பாதுகாப்பு தரும். ஆனா அந்த சட்டத்தை பத்தி உங்களுக்கு அறியாம வச்சிருக்காங்க இந்த அரசியல்வாதிகள். அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னாதான் இந்த மாதிரி ஆணவ கொலைகள் இனி நடக்காது. காதல் ஒரு புனிதமானது, அதுக்கு எந்த தடையும் வரக்கூடாது.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சொன்னா உங்க வாயால எப்பயுமே திருப்தியா வணக்கம்பா அப்படின்னு ஒரு சிரிச்ச முகத்தோட சொல்லிருங்க சார். சொல்லாம ஒரு மாதிரி இன்னைக்கு மௌனத்துல இருக்கீங்களே சார், என்ன சார் அர்த்தம்?
நீங்க பேப்பர் பத்தியா
பார்த்தேன் சார்.
தலைப்பு செய்தி என்ன?
ஆணவ கொலையை பத்தி போட்டிருக்கு சார்.
ஏய், அந்த ஆணவ கொலை நிற்கவே நிற்காதா
சார்? இதுல பெரிய பெரிய புள்ளிங்கெல்லாம் கலந்துருக்காங்க சார். அதனால நம்ம அதை எதுவுமே கருத்தில் எடுக்க முடியாது சார்.
அரசியல்வாதிகள் ஜாதி வச்சு விளையாடுற விளையாட்டியாது.
கரெக்டா சொன்னீங்க சார்.
இதை நிறுத்தணுமே.
யாருமே முடிவு கட்டுறதுக்கு ஆள் இல்லை சார்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
சொல்லுங்க சார்.
அந்த யோசனைப்படி தமிழ்நாட்டு நடந்துச்சுன்னா அரசியல் வச்சு விளையாடுற ஆட்டம் நிற்கும், ஆணவ கொலையும் நிரந்தரமா நிற்கும்.
ஆ ஆ ம் நல்ல மூட்ல தான் வந்திருக்கோம். இப்ப குதிரைக்கு விதை கேட்டா கிடைச்சிரும்.
டிக்டாக்னாலுமே நல்லா தான் இருக்குது.
தம்பி, யார் தம்பி நீங்க?
நான் ஒரு விடை போடுறேன், பதில் சொல்றீங்களா?
ஆ சொல்லு தம்பி.
முழுமையோட பகுதி பெருசு,
ஆ புரியலையே.
ரெண்டோட ஒண்ணு பெருசு,
ஆ யோ, காலையில என்ன போய் போட்டுட்டு வந்துட்டியா?
பெருசோட சின்னது.
ஆ யாரு அந்த புதிர் கேட்டது?
3 நண்பர்கள் நாங்க.
ஆ ஆ ஆ
இந்த நண்பர்கள் ஒரு பொண்ணை பார்த்தோம். அந்த ஒரு பொண்ணு போட்டுச்சு இந்த விடைய.
ஆ ஆ சொல்லியா?
என்ன தெரியுமா போட்டுச்சு? அதுதான் இப்ப சொன்னோம்ல.
உடம்பு நல்லா இருக்கா? முதுகு தாங்குமா?
விடை தான் கேட்டேன், நீ என்ன உடம்பு நல்லா இருக்கா முதுகு நல்லா இருக்கான்னு கேக்குற. என்ன அவ்வளவு பயங்கரமானதா இது?
முதலாளி, ஏரிக்கரைக்கு சீக்கிரம் வான்னு சொன்னீங்க. இங்க வந்தாக்க அப்படியே தண்ணியை பாக்குறீங்க, அப்புறமேல என்ன பாக்குறீங்க. எதுக்கு முதலாளி வர சொன்னீங்க?
டேய், நாங்க எப்படியாப்பட்ட பரம்பரை தெரியுமா?
முதலாளி, உங்க பரம்பரைய பத்தி சொல்லணும்னா நிறைய நாள் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஏண்டா நான் சீரியஸா பேசுறேன், நீ காமெடி பண்றியா? டேய், எங்க சாதி பெருமைக்கே ஒரு கேடு வந்துருச்சுடா.
என்ன முதலாளி?
அந்த கேடு செஞ்சவன தீர்த்து கட்டுறதுக்கு இது சரியான இடம்டா.
முதலாளி, நீங்க பாக்குறதுக்கு வேணும்னாக்கா சாதாரணமா தெரியுறீங்க. ஆனா நீங்க யோசிக்கிறத பார்த்தா பெரிய கொடூரமா இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி உங்க ஸ்பார்க் நான் ஆள கொண்டு வந்துட்டேன்.
டேய், நீ அடிக்கிற அடியில அவன் காதலியா மாட்டான்.
எங்க வந்து எங்க காதல் பண்ற, என்ன நடக்கும் தெரியுமா?
சாரி. டேய், நடிக்க சொன்னா பூஞ்சாலி காமிச்சிட்டு இருக்கா?
என் ஜாதிக்கார பொண்ணு லவ்வே பண்ணக்கூடாது சொன்னா நீ என் ஜாதிக்கார பொண்ணு பேரை நெஞ்சில பச்சை குத்தி இருக்கியா? இந்த வீடை பாத்தியா?
சரி,
இந்த காரை பாத்தியா?
தண்ணி இருக்கிறவங்க பார்க்கதான் செய்வான். இந்த வீட்டுக்கு இதுக்கு என்ன
எல்லாமே உனக்குத்தான்.
எல்லாமே எனக்கு தான்.
ஆமா.
எனக்கு சின்ன வயசுல காது குத்திட்டாங்க, தெரியுதா? நான் கேட்ட புதிருக்கு பதிலே சொல்லாம சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன அங்க எங்க கூட்டிட்டு போயிட்டு நல்லா ரொமான்ஸ் பண்றியா?
ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி. மொத்தத்துல உமா உமா பெட்டி.
ரொமான்ஸ்ன்னு ஒண்ணு பண்ணுனா தானே காதல் உருவாகும்.
முதலாளி வணக்கம். முதலாளி.
ஊர்ல எதை பத்தி பேசிக்கிறாங்க?
முதலாளி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அமைதியா இருக்கிறீங்க. நீங்க செஞ்ச செயலை தலைப்பு செய்தி வரலையும் வந்துருச்சு. எப்படி முதலாளி?
அரசியல்வாதிங்க எல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாம இருப்பாங்கடா. போடா டேய், வேலைக்கு போறா.
முதலாளி, நீங்க செஞ்சது உங்க பக்கம் வேணும்னாக்கா நியாயமா தெரியலாம்.
ம்.
ஆனா தர்மப்படி பார்த்தாக்க ரொம்ப தப்பு முதலாளி.
டேய், நீ வேலைக்காரன், அப்பப்ப மறந்துடுற. இது தொடர்ந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது.
சரிங்க முதலாளி.